அன்பார்ந்த இந்திய தேசத்தின் குடிமக்களாக இருக்கும் அனைத்து மாநில மக்களுக்குமான பதிவு இது, மற்றும் இந்த அரசுக்குமான ஒரு பதிவு. எண்ணற்ற முறை பல காலமாக எங்களுடைய பாதுகாப்பு குறித்து இந்த அரசை நோக்கி நாங்கள் கேட்டு வருகிறோம். இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் எங்களுக்கான பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு முயற்சியும் எடுக்கல. எங்கே பார்த்தாலும் போலீஸ்ட்ட அடி வாங்குறது, ஆர்டிஓட்ட அடி வாங்குறது, ஊர்காரன்ட்ட அடி வாங்குறது, ரோட்டில் ஒருத்தன் கோமணம் கட்டிட்டு போயிட்டு இருப்பான், அவன் வந்து அடிப்பான், அவன் ஆயப்பனை எடுத்து பேசுவான். இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அன்பு மக்களை, தமிழக அரசு, மத்திய அரசு, இப்போ பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல அநியாயமாக ஒரு பள்ளி வாகன ஓட்டுநர், பள்ளி பேருந்து ஓட்டக்கூடிய ஒரு ஓட்டுநரை ஆரன் அடித்த ஒரே குற்றத்துக்காக வண்டிக்குள்ள அத்துமீறி ஏறி அடிச்சே கொண்டிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் எண்ணற்ற சம்பவங்கள் எங்ககிட்ட இருக்கு. இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் காணொலி பதிவு செஞ்சுட்டு வர்றோம். ஆனால் இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருக்காது அன்பு மக்களே, இது இப்படியே போயிட்டு இருக்காது. அரசே, இந்த பதிவு உங்களுக்கு தான் முக்கியமாக போட்டுட்டு இருக்கேன். தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் முக்கியமான பதிவு. இந்த நிகழ்வுகள் இப்படியே போய் கொண்டிருக்காது. ஒரு நாள் எங்களுடைய மனம் திரும்பினால், மனம் மாறிவிட்டால், எங்களுடைய இதை ஒரு பப்ளிக் சர்வீஸாக தான் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் குடும்பத்துக்காக மட்டும் கிடையாது. ஓட்டுநர் தொழில் குடும்பத்துக்காக செய்கிற தொழில் கிடையாது. விவசாயம் தேசத்தின் உயிர் மூச்சு, ஓட்டுநர்கள் இந்த தேசத்தின் முதுகெலும்பு என்பதை நாங்கள் அடிப்படையாக உணர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் எங்கள் மனசு மாறிடுச்சுன்னா எவனை எங்களை கை வைக்கிறதுக்கு முன்னாடி வண்டியை விட்டு ஏற்றி கொள்றதா எங்களுடைய முடிவு. இனிமேல் மரியாதையா இது எச்சரிக்கை பதிவு. இது இந்த அரசை நோக்கி எச்சரிக்கை பதிவு. ஒழுக்கமா ஓட்டுநர்கள் மீது கை வைப்பவர்கள் தேச விரோத சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அது உங்களால் செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, ஒழுக்கமா நடவடிக்கை எடுங்க. ஒரு டிரைவரை ஆறு அடிச்ச குற்றத்துக்காக அவனை வந்து அடிச்சு கொல்றான்னா உயிர்நிலையில எட்டி உதச்சி கொண்டிருக்கான். அந்த தேவடியா பையல முதல்ல வந்து கைது செஞ்சு தூக்கு தண்டனை கொடுங்க. ஒரு பப்ளிக் சர்வீஸ் இருக்கக்கூடிய ஒரு டிரைவரை வந்து பகிரங்கமாக மக்கள் முன்னிலையில, ஒரு மாணவர்கள் முன்னிலையில அடிச்சு கொல்றான்னா அவனுக்கு எவ்வளவு தெனாவட்டு. ஆகையால் தமிழக அரசே, மத்திய அரசே, இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய மனம் இன்று வரை இந்த தொழிலை ஒரு பொது சேவையாக எடுத்து, மக்கள் சேவையாக எடுத்து தான் செய்து வருகிறோம். எங்களையும் அரக்கர்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். நாங்கள் அரக்கர்களாக மாறினால் இந்த தேசம் தாங்காது. ஆகையால் அன்பு கூர்ந்து தயை கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் மீது மூர்க்கத்தனமான இந்த தாக்குதல்களை நடத்துவது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் யார் என்று நாங்கள் பார்க்க மாட்டோம். யார் என்று நாங்கள் பார்க்க மாட்டோம். அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி. எங்களுடைய மனம் மாறிவிட்டால் கட்டாயமாக வண்டியை ஏற்றிக்கொள்வதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. எங்கள் உயிரே போகும் பொழுது அடுத்தவர்கள் உயிரை எடுப்பதற்கு எங்களுக்கு என்ன பயமா? சட்டத்தை மீற நாங்கள் விரும்பவில்லை. ஒரே ஏத்து ஏற்றி நசுக்கிட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஒட்டுமொத்த மாநிலங்களை நான் வந்து எல்லா மனிதர்களையும் நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். புரியுதா? ஒட்டுமொத்த ஓட்டுநர்களும் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் சென்று, அது இந்தியா மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய டிரைவர் சைனாவுக்குள்ளே போயிட்டு வர்றான், பங்களாதேஷ்குள்ளே போயிட்டு வர்றான், நேபாளுக்குள்ளே போயிட்டு வர்றான், அனைத்து நாடுகளுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கான். குண்டு சட்டில் குதிரை ஓட்டுறவன் கிடையாது டிரைவர். குண்டு சட்டில் குதிரை ஓட்டுறவன் கிடையாது. உலக மகா தாதா அனைத்து பற்றி எல்லா ரவுடியும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எங்களை மனிதனாக வாழ விடுங்க. எங்களை வந்து முடக்கணும்னு இந்த அரசு நினைச்சால் அது தவறு. எங்களை வாழ விடுங்க, மனிதனாக வாழ விடுங்க. நண்பர்களே, இந்த காணொலியை அரசின் பார்வைக்கு போகும் வரை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அரசின் காதுகளை எட்ட வேண்டும். அரசின் காதுகளை எட்ட வேண்டும். இன்னொரு விஷயம், ஒட்டுமொத்த ஓட்டுநர் சங்கங்களும் ஒட்டுமொத்த ஓட்டுநர்களும் இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாருக்குடா பயப்படணும்? எவனுக்கு பயப்படணும்? பயப்படணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. We are public servants. ஒரு பொதுச்சேவையில் இருக்கக்கூடிய தொழில் நம்ம தொழில். ஒட்டுமொத்த சங்கங்களும் குரல் எழுப்பணும். இதுக்காக குரல் எழுப்பணும். நன்றி, வணக்கம். ஓட்டுநர் உரிமை குரல்.